Hello Raja.
Hi Raja.
Hi Rajini, என்ன ஜாலியா? ஆமா, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்போ நான் இப்ப எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
இப்ப நீ எப்படி இருக்க சொல்லட்டுமா? சின்ன குழந்தை மாதிரி டம்புக்குள்ள உட்கார்ந்துருக்க. பழகி சிலையில முத்து முத்தா தண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்குமே, அத மாதிரி உன் உடம்புலயும் தண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கு.
பாத்ரூம்ல யாருக்கிட்ட பேசுறாரு?
அஜந்தா கொண்ட போட்டிருக்கிறேன். டோட்டலா சொல்ல போனா கடல்ல இருந்து இப்பதான் முடிச்ச கடல் கன்னி மாதிரி இருக்க.
போங்க ராஜா, ரொம்ப தான் வர்ணிக்கிறீங்க. ராஜா, நீங்க அங்கே, நான் இங்கே. ஏ ராஜா, ஒரு சின்ன ஐடியா. நம்ம ரெண்டு பேரும் ஒரே டப்புல குளிச்சா எப்படி இருக்கும்?
ரெண்டு எரும மாடு குளத்துல குளிச்ச மாதிரி இருக்கும். ஏண்டி நீ ஒரு பொம்பளையா? வெக்க இல்ல, வெயில போன கீழே. ஒரே டப்ல குளிக்கிறாங்களா? ஒரே டம்ளர்ல குளிங்களா? கேக்குறேன், பேசுறேன்.
குறுக்க பேச.
ஓஹோ, உங்க பாத்ரூம் காதுல வெளியே ஆயிடுச்சுன்னு கோவமா? ரெண்டு பேரும் ஒரே டப்ல குளிப்பீங்களா? குளிங்க.
ரெண்டு பேர் என்ன, 3 பேர் குளிப்போம், 4 பேர் குளிப்போம். நீ யார கேட்கறதுக்கு?
தாத்தாவை கேட்டு சொல்றேன், உடைச்சிடுவீங்க.
அரைஞ்சு பல்ல உடைச்சு போடுவாங்க. உடனே கிடைக்கிற மாதிரி எதையும் வைக்க மாட்டான். இவளும் இவ செட்டப்பும்
ஆத்திரக்கார புருஷ அடுப்படிக்கு போனானா, அடுப்ப கொளுத்ததுக்கு பதிலா வீட்டையே கொளுத்துனானா.
எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா தானே. சூட்டு இருக்கு, டைய காணும்.
புத்தி இருக்கு, பொறுமையை காணோம். சார், எப்படி காலையில காஃபி குடிச்சிங்களா குடிச்சிங்களா?
யார் சொன்னா? எப்படி என்ன காபி வந்துச்சு?
வந்திருக்கோம் வந்திருக்கோம். குப்புற வேணாலும் மீசையில மண் ஓட்டல. வேலை வேலைக்கு அம்மா நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஐயா ஜாம் ஜாம்னு போட்டுட்டு போவாரு. இப்ப தெரியுதா என்ன வேணும்?
Tie tie
Right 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 right. இதெல்லாம் என்ன?
டை.
இது பாருங்க, இது நல்லா மேட்சிங்கா இருக்கும், கட்டுங்க. கோவத்துல சுருக்கு போட்டுக்காதீங்க, நான் கட்டி விடுறேன். பார்த்து பார்த்து ரொம்ப சிரித்துக்காதீங்க. கட்டினது போறோம், திரும்புங்க. இந்த பாருங்க டைப்பிங், எங்கேயாவது தொலைச்சிடாதீங்க. என்ன மொள்ள மொள்ள கிரீட வச்சு விட்டா ராஜா ஸ்டைல் பண்ணுவாரு. ஆமா, இதெல்லாம் யாரு கட்டுறது? யாரு?
வேலைக்காரி நீ இருக்க ஏற கட்டும்.
ஆமா, நான் இருக்கேன், நான் செய்வேன். எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? என்னதான் கெட் அவுட் சொல்லிட்டீங்களே.
ரொம்ப செலுத்துக்காதம்மா. இந்த வீடு ஒண்ணுது, இதை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு ஒண்ணுது.
ஐயோ,
நான் ஊருக்கு போறேன்னு தெரியுமில்ல, இங்க வந்து நின்னா என்ன அர்த்தம்? ஏய், என்ன பேசாம நிக்கிறேன்? ஓ நோ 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 நோ, ஏன் அழுகுற? நான் இப்ப எங்க போறேன்? அமெரிக்காவுக்கு தானே?
ஆமா, மதுரை திருச்சி மாதிரி பக்கத்திலே இருக்கு. கூப்பிட்டு குரலுக்கு உடனே வரத்துக்கு.
டெலிபோன்ல கூப்பிடு.
குரல் தானே கேட்க முடியும்.
ஓ, நேர்ல பார்க்கணுமோ? அதுக்கு நம்ம ஊர்ல டெலிபோன் டெலிவிஷன் வரல.
உங்களுக்கு எல்லாம் கேலிதான். இத பாருங்க, போற இடத்துல வீணா அங்கேயும் இங்கேயும் அலையாம போன வேலையை பாருங்க, மறந்துடாதீங்க.
மறக்கல.
சூட்டு டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அங்கேயும் இங்கேயும் போட்டுட்டு மறந்துடாதீங்க.
மறக்கல.
எலக்ட்ரிக் ஷேவர், ஊறுகாய், அது இதுன்னு நிறைய வச்சிருக்கேன். வேளா வேலைக்கு சாப்பிடுங்க, மறந்துடாதீங்க,
எதை மறக்க வேண்டாம் மறக்க வேண்டாங்கிற?
மறந்துடாதீங்க.
மறக்கலீங்க.
ஆமா, நீங்க போறது அமெரிக்கா தானே? அங்க இந்த நைட் கிளப் பெண்கள் எல்லாம் ஜாஸ்தி இருக்குமாமே?
ஐயோ, எக்கச்சக்கம், ஒரே ஜாலி தான். நான் படிக்கிறதுக்கா போறேன்? சும்மா இங்க ஜாலி பண்ணலாம்.
நில்லுங்க. பாருங்க, போகும்போது தனியா போறீங்க, வரும்போது துணையோட வராம தனியா தான் வரணும்.
நீ வேணா பாரு, நான் வரும்போது நல்ல ஒரு வெள்ளக்கார பட்லியா தள்ளிட்டு வரேன்.
என்னது?
பட்லி.
ஐயோ, உங்க புத்தி உங்களை விட்டுட்டு எங்க போவோம்?
தள்ளிட்டு வந்தா என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன்? தாத்தா
நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
வெள்ளாட்டு கூட அப்படி செய்ய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
அண்டா வை, அங்கே வைக்காத, பக்கத்துல வை. இந்த அந்த டேக்ஸா வை. வச்சிட்டியா? இந்த இத பக்கத்துல வை. இந்த ஓரமா வை. இந்த இது வை. வச்சு கட்டு. இந்த அந்த ஜம்கால் தான் போட்டு கட்டு. கட்டு கட்டு கட்டு. இந்த ஓரமா வை. இந்த இது வை. வச்சு கட்டு. இந்த அந்த ஜம்கால் தான் போட்டு கட்டு.
நாங்க ஊருக்கு புறப்படுறோம் தம்பி.
ஊருக்கா?
ஆமா தம்பி, நிழலுக்கு ஒதுங்கினவங்க மரத்துக்கு சொந்தக்காரங்க ஆயிட முடியுங்களா? எனக்கும் வர வர உடம்புக்கு முடியல. என் பொண்ணை ஒருத்தன்ட்ட ஒப்படைச்சிட்டா என் பொறுப்பும் தீர்ந்துடும். பெரியயாவும் நீங்களும் இவ்வளவு காலமா எங்களை சொந்தக்காரங்களா பாவிச்சு கௌரவம் கொடுத்ததுக்கு நாங்க உங்களுக்கு என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கோம். நீங்க செஞ்ச உதவியை உயிருள்ள வரைக்கும் நாங்க மறக்க மாட்டோம்.
வேலையா? இனிமே சின்னையாவை கவனிக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை. நீதான் அவரை ஜாக்கிரதையா பாத்துக்கணும். போயிட்டு வரேன் வேலையா.
வாத்தியார் ஐயா, நீங்க போக கூடாது. உங்களை நான் போக விட மாட்டேன்.
இவர் யாரப்ப நம்மள போக வேண்டாம் சொல்றதுக்கு? இவங்க வீட்டு சொத்துல எதையும் எடுத்துட்டு போல. வேணும்னா பாத்துக்க சொல்லுங்க.
சொத்தே போகுது, எதையும் எடுத்துட்டு போறேன்னா என்ன அர்த்தம்? சரி சரி, இறங்கு கீழே.
முடியாது. என்ன போக வேணாம் சொல்றதுக்கு நீங்க யாரு?
என்னய்யா யாருன்னு கேட்க? இறங்கு இறங்கு. அரைஞ்சு பல்ல உடைச்சிருவேன் கழுத்தை.
ஆமா உடைப்பீங்க.
மறுபடி பேசுறேன். இவ்வளவு நாள் ஒன்னா பழகுனது எல்லாம் மறந்துட்டு ஏதோ சத்திரத்துல தங்குற மாதிரி முந்தாடிய உதவி விட்டுட்டு போறிய. கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாம, ஐ மீன் பாசம் இல்லாம. நீ போயிடுவ போயிடுவ. போ பாக்கலாம், போ பாக்கலாம்.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசினா போகாம இருப்பாங்களா? என்ன அல்ப சிற்ப வார்த்தையா? நெருப்பள்ளி கொட்டின மாதிரி என்னென்ன பழி, என்னென்ன பேசு. நீங்க அப்படி பேசலாமா?
அப்படி பேசக்கூடாதுதான். என் மனசாலையா பேசுறேன். ஏதோ ஆத்திரத்துல பேசணும்னு தோணிச்சு.
பேசுவீங்க பேசுவீங்க. பிரியத்துல கிள்னா அது விளையாட்டு, நெருப்பால சுட்டா அது விளையாட்டா? வேணா. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்க இருக்கணும்னு எனக்கு என்ன தலைவிதியா? வாங்கப்பா போவோம்.
போறியா? போ. தான் பெத்த மகளை விட உன்னை மேல வளர்த்தாரே எங்க தாத்தா, அவருக்கு நான் கொள்ளி வைக்கல, அவருடைய ஆத்மாவுக்கு நீதான் கொள்ளி வைக்கிற. சட்டப்பிரகாரம் நீ என் மனைவின்னு உயிர் எழுதி வச்சாரே, அந்த தெய்வத்தை மறந்துட்டு நீ போறதா இருந்தா தாராளமா போ. ஏதோ ஐதவரி ஒரு வார்த்தை சொல்லிட்டேங்கிறதுக்காக நீ எக்கேடாவது கெட்டு போனா போய் தான் தீர்வேன்னு சொன்னா அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல போறேன்? படகுக்காரன் இருந்தாதான் படகு கரை சேருமா? தானா முயற்சி பண்ணட்டும், கரை சேரதா இருந்தா சேரட்டும், இல்லைன்னா எல்லாமே மூழ்கி நாசமா போகும்.
ராஜா, எனக்கு இருக்கிற வீம்பு குணத்துல நான் போறேன்னு சொல்லிட்டேன். ஆனா உங்களை விட்டு என்னால பிரிஞ்சிருக்கவே முடியாது. என்ன மன்னிச்சிடுங்க ராஜா. ராஜா, நான்
நீ இனிமே திருமதி ராஜா.
பால் கொடுத்தவங்களுக்கு பாதகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல?
என்ன பாலு பாதகம் பாப்பா பால்லாம் ஜாஸ்தியா இருக்கு, வம்பிழுக்க போறியா?
நான் ஏன் வம்பிழுக்கிறேன்? பாருங்க, முன்னெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்கும் சிநேகிதம் தான் இருந்தது. உள்ளத்தால் மட்டும்தான் உங்களை சொந்தம் கொண்டாடிட்டு இருந்தேன். இப்போ மற்ற பெண்களோட நீங்க பழகும் போதெல்லாம் அப்போன்னு நான் அதை பெருசா எடுத்துக்கல. இனிமே என்ன
இங்க வருவேன்னு எனக்கு புரியுது. Go ahead.
பாருங்க, ஒரு மனைவி தன் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டு கொடுப்பா. ஆனா புருஷன்னு வரும்போது விட்டு கொடுக்கவே மாட்டா. என்ன அப்படி அவரை இழக்கும்படியா அந்த புருஷன் நடந்துகிட்டா அவ உயிரோடவே இருக்க மாட்டா.
Go ahead.
என்ன
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா டார்லிங்? எந்த புருஷன் ஆனாலும் அவனுக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? வீட்டுல கிளியா கொஞ்ச வேண்டிய மனைவி மனசுல எதையோ நினைச்சுக்கிட்டு குளவியா கொட்டுனா அதுக்கப்புறம் எந்த புருஷனும் வீட்டுல பொண்டாட்டி கூட இருக்க மாட்டான், வெளியே தான் ஜிங் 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 ஜிங்.
உங்க குணத்தை வச்சுதானே சொல்றேன்.
நானும் உன்னுடைய குறைய வச்சுதானே சொல்றேன்.
என்ன குறை கண்டீங்க?
என்ன குணத்தை கண்டுட்டேன்?
ரொம்பதான்.
நான் எதுவுமே ரொம்ப தான், கம்மியாகவே கிடையாது.
ஐயோ, என்னங்க கொஞ்சம் இருங்க.
ஓடி வராத, ஓடி வராத, ஓடி வராதேங்கிற.
இந்தாங்க.
இப்படி ஆடி ஓடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது? உடம்பு ரொம்ப அலட்டிக்கிட்டீங்கன்னா உள்ள இருக்கிற பையன் கஷ்டப்படுவான்.
ஏன் கஷ்டப்படுறான்? அம்மா நல்லா எக்ஸசைஸ் பண்ணா புள்ள பயில்வானாட்டம் பிறப்பான்.
பயில்வான் ஆட்டம் பிறந்த அப்பனுக்கே நாக் அவுட் கொடுக்கட்டும்.
கொடுத்தாலும் கொடுப்பான், நம்ப முடியாது.
பல்ல ஓட வரட்டுமா?
டாக்டர் சார், சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க.
என்ன விசேஷம்?
இன்னைக்காவது ஒரு சினிமாவுக்கு போவோம்.
சினிமா very good. என்ன சினிமா?
இன்பத்தின் எல்லை.
படத்துக்கு போக போறோமா இல்ல இன்பத்தின் எல்லைக்கே போக போறோமா?
போவீங்க போவீங்க. இங்க போர்டு போட்டிருக்கு, டிரைவ் ஸ்லோலி டேஞ்சர் அஹெட்னு.
ஆமா ஆமா, கரெக்டா வந்துடுறேன்.
கண்டிப்பா வரணும்.
Okay okay.